Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம்.
உருவாக்கிய எங்களுடைய படைப்பாளிகள், தமிழ்நாட்டில் இருக்கிற படைப்பாளிகளாக இருக்கட்டும், உலகம் முழுக்க இருக்கிற படைப்பாளிகளாக இருந்தாலும் அனைவருக்குமே சரியான அங்கீகாரமும் சிறந்த பாராட்டுகளையும் தொடர்ச்சியாக நாங்கள் கொடுத்து வருகின்றோம். உலகத்திலேயே இன்றைக்கு தமிழர்களுக்கென்று தனித்துவமாக இருக்கின்ற ஒரே ஒரு தமிழ் திரைப்பட விழா அனைத்து மக்களாலும் பல நாடுகளாலும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு திரைப்பட விழாவாக norway தமிழ் திரைப்பட விழாவும் தமிழர் விருதுகளும் இன்றைக்கு வழங்கப்பட்டு வருகின்றது, அங்கீகரிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில தமிழ்நாட்டில் இருக்கிற கலைஞர்களை, அது சிறியவர்கள் என்று இல்லாமல் வளர்ந்து வர கலைஞர்கள் இல்லாமல் வளர்ந்த கலைஞர்கள், வளர்ந்து வருகின்ற கலைஞர்கள் அனைவருமே அந்த பட படைப்பின் தரம் கருதித்தான் எங்களுடைய திரைப்பட விழாவில நாங்கள் படைப்புகளை சில தெரிவு செய்வோம். அந்த வகையில் இப்ப தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்கும் படைப்பாளிகளுக்கும் ஒரு கேள்வி இருக்கும், norway தமிழ் திரைப்பட விழா எப்படி, அதுல வருகின்ற படங்கள் எப்படி தெரிவு செய்யப்படுகின்றன சொன்னால், தமிழர்களுடைய கலையும் கலை, கலாச்சாரம், பண்பாடு, வாழ்வியல், வரலாறு, பலி போன்றவற்றை பிரதிபலிக்கக்கூடிய படைப்புகளுக்கு தான் நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து வருகின்றோம். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தூங்காநகரம் திரைப்படத்துக்காக விருது வாங்கினார் norway நாட்டில். ரெண்டு தடவை வந்திருக்கிறார் அவருக்கு வேற ரெண்டு தடவை. சோ இப்படி தரமான கலைஞர்கள், தரமான படைப்பாளிகளை இனங்கண்டு அவர்களுக்கான சிறந்த அங்கீகாரத்தை வழங்குவதே உலக தமிழர்களின் பாராட்டாக வழங்கப்படுவதே norway தமிழ் திரைப்பட விழா. இந்த norway தமிழ் திரைப்பட விழா வெறும் நாற்பது மக்களோடு ஆரம்பிக்கப்பட்ட ஒரு திரைப்பட விழா norway யில் உங்களுக்கு தெரியும். இப்ப எப்படி ஒஸ்கார் வந்து இன்றைக்கு அமெரிக்காவில ஒஸ்கார் ஒஸ்கார் என்று எல்லாரும் நாங்கள் ஓடி போறோம்னு சொன்னா, நாங்கள் ஒரு அங்கீகாரம் என்றது எங்களுடைய இன மக்கள் பாராட்ட வேண்டும். வீட்டுல பிள்ளைய நாங்கள் தட்டி கொடுத்து பாராட்டுற மாதிரி அடுத்த அயலவர்களுடைய பாராட்டுக்காக நாங்கள் ஏங்கி தவிக்கிறோம். ஆனா தமிழுக்காக தனித்துவமாக உலகத்தில் இருக்கிற ஒன்பது கோடி மக்களுக்கும் ஆக ஒரு திரைப்பட விழான்னு சொன்னா அது norway தமிழ் திரைப்பட விழா.
விஷயங்கள் எல்லாம் சொல்லிட்டாங்க. ஸோ இந்த தமிழர் அவார்டு வந்து நான் ரெண்டு தடவை வாங்கியிருக்கேன். ரெண்டு தடவை நான் norway போய், ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் norway வந்து அது ரொம்ப அருமையான ஒரு நினைவு எனக்கு. ஏன்னா மறைந்த பாண்டு சார் வந்து எனக்கு இந்த மாதிரி நடக்குதுன்னே தெரியாது. ஃபர்ஸ்ட் நான் சென்னை இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல், கொஞ்சம் பெரிய சியாட்டல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல நான் அனுப்பிச்சிட்டு இருந்த போது திடீர்னு எனக்கு ஒரு டிவிடி கொடு அப்படின்னு கேட்டாரு. நான் டிவிடி கொடுத்துட்டேன் அண்ணன்ட்ட, பாண்டு அண்ணன்ட்டா. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு அவர் பாண்டு அண்ணன் கூப்பிடுறாரு, உன்னை வசின்னு ஒருத்தர் கூப்பிடுவாரு, norway இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல உன் படம் செலக்ட் ஆயிருக்கு அப்படின்னாரு. அப்புறம் வசி பிரதர் கூப்பிட்டாரு. சொல்லும் போதே வந்து ஆஹ் உங்கள் படம் வந்து கல்ச்சரை வந்து மேஜரா நீங்க பார்த்துருக்கீங்க, மதுரையை வந்து ஒரு பாசிட்டிவா நீங்க கொடுத்துருக்கீங்க, அதனால இந்த படத்தை நாங்க செலக்ட் பண்றோம், நீங்க அவார்டு வாங்குறீங்களா வாங்கலையான்றது உங்களுக்கு அங்கதான் தெரியும், நீங்க வர விருப்பப்படுறீங்களான்னு. அப்போ வந்து எனக்கு என்னன்றதை நான் கூகுள் பண்ணி பார்க்கும்போது தான் ரெண்டு வருஷம் பண்ணியிருக்காங்க, இது மூணாவது வருஷம் பண்றாங்க. சரி நம்ம போயிடுவோம், தமிழர் அவார்டு அப்படின்றது வந்து ஒரு தமிழனுக்கு கிடைக்கும்ன்ற முழு நம்பிக்கையோடு தான் நான் அங்கே போனேன். உண்மையிலேயே மைனஸ் இருபது டிகிரியில சுட சுட இட்லி போட்டு ஹாஸ்பிட்டாலிட்டியும் சரி, அங்க நல்லா தங்க வச்சதும் சரி, ரொம்ப அருமையா பார்த்துக்கிட்டாங்க. ஒரு ஃபேமிலியில ஒருத்தர் மாதிரி. எப்படி ஃபேமிலியில ஒருத்தர்னா, நான் தங்கி இருந்த நலாக்கான்னு சொல்லி ஒரு வீட்டுல நான் இருந்தேன். அந்த நலாக்கா வீட்டுல இருந்து நான் வெளில போகக்கூடாது. வெளில போறதுன்னா இவர்கிட்ட சொல்லிட்டு தான் போகணும். ஏன்னா உங்களுக்கு எதுவானாலும் நான் இன்சார்ஜ், உங்களோட காட்ஃபாதர் என்கிட்ட சொல்லாம நீங்க வெளில போக கூடாதுன்ட்டாரு.
Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம்.